சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ விரும்பி கேட்டதை, நீ ஆசைப்பட்டதை இறைவன் கொடுக்க நினைத்து விட்டான். அதற்கான ஏற்பாடுகளும் தயாராக இருக்கிறது. நீ என்னை வந்து தரிசித்தால் உன் வாழ்வின் சில பிரச்சனைகள் சரியாகும் என்று உன் மனம் சொல்லிக் கொண்டிருக்கிறதல்லவா? வர முடியாதபடி பிரச்சனைகளால் உன் உடலும் மனமும் சோர்வடைந்து இருக்கின்றன. கவலைப்படாதே, உன் பிரச்சனைகளை நான் சரி செய்கின்றேன். உனக்கு ஆனந்த கண்ணீர் வரும். என்னுடைய அப்பா என்னுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே தீர்த்து விட்டாரே என்று நீ ஆனந்த கண்ணீரில் நனையப் போகின்றாய். மகிழ்ச்சி வெள்ளத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கை ஒரு நாள் உனக்கு பிடித்த மாதிரி மாறும். எப்போது மாறும் என்று தெரியாமல் என் மீது நம்பிக்கை வைத்து காத்திருந்தாய் அல்லவா? உன் நம்பிக்கை வீண் போகவில்லை. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரியே மாற ஆரம்பித்திருக்கிறது. விரைவாகவே முழுவதும் மாறிவிடும். கவலையின்றி சந்தோஷமாகவே அதில் நீ வாழப்போகின்றாய். ஒரு நாள் இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்த மாதிரி மாறும் எப்படி என்கின்ற நம்பிக்கையில் நீ வெகு நாட்களாக வாழ்ந்து கொண்டு இருந்தாய். அந்த ஒரு நாள் உன் வாழ்க்கையில் வெகு விரைவில் வரப்போகின்றது. அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். அந்த பரிசோடு ஒவ்வொரு நாளையும் நீ மகிழ்ச்சியாக கொண்டாடப் போகின்றாய். உன் மகிழ்ச்சியான முகத்தை நான் காண விரும்புகின்றேன். என் மீது அளவற்ற பக்தி கொண்டிருக்கும் உனக்கு அதற்கு தேவையான சக்திகளை தந்து உனக்கான அந்த நல்ல நாளை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்க்கப் போகிறேன். அந்த விதி உனக்கு எதிராக வேலை செய்தாலும் என்னை மீறி என் பிள்ளையை தொட நான் யாருக்கும் அனுமதி தரமாட்டேன். உனக்கு தற்காலிக ஆதரவு தரும் நிகழ்வுகள் உனக்கு பிற்காலத்தில் தீமை தரக்கூடியதாக இருந்தால் அப்படிப்பட்ட ஆறுதல் உனக்கு வேண்டாம். எந்த காலத்திலும் தீமை தராத ஒரு ஆறுதல் என்னுடைய நாமம் மட்டுமே, என்னுடைய திருப்புகழ் மட்டுமே. மனம் கவலையில் இருக்கும்போது செயல்களிலும் கவனமாக இரு. எல்லா ஆறுதலும் தீர்வல்ல. எனவே புரிந்து நடந்து கொள். வாழ்க்கையில் நீ செல்ல வேண்டிய தூரம் அதிகமாக இருக்கின்றது. உனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகள் அதிகமாக இருக்கின்றது. நீ செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாவற்றையுமே முறையாக நீ செய்து வா. அதற்கான பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன்னுடைய கடமையிலிருந்து ஒரு நாளும் நீ பின்வாங்கக்கூடாது. உனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை பொறுப்புடன் நீ செய்து வா. உனக்கு நல்லது நடக்கும். உனக்கு கர்மா ஒழிய வேண்டுமென்றால் நான் சொல்வதை எல்லாம் செய். நல்ல வழியை தேர்ந்தெடுத்து நான் உனக்கு கொடுக்கின்றேன். அந்த வழியை நீ போ. உன் வாழ்க்கை நிச்சயம் நல்லது நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை நீ எதிர்பார்த்த மாதிரியே பிடித்த மாதிரியே மாறப்போகின்றது. விரைவாகவே அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். உன் பக்தி என்னிடம் வைத்த வேண்டுதல் எல்லாம் வீண் போகவில்லை. என் முன்னால் ஏற்றிய தீபத்தின் பலனை நீ அனுபவிக்கப் போகின்றாய்.
என் முன்னால் நீ தீபத்தை ஏற்றி எனக்கு எப்படி நீ ஒளி தந்தாயோ அது போலவே நானும் உன் வாழ்வில் நல்ல ஒளியை தரப்போகின்றேன். அந்த ஒளி மூலம் உன் வாழ்க்கை செம்மையாக மாறப்போகிறது. சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய்.